வணக்கம் கனடா செக்மெண்ட்டில் உங்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு வணக்கம் கனடா செக்மெண்ட்டில் நாங்கள் பேச போகிற விஷயம், கனடாவினுடைய பொருளாதார மந்த நிலை ஒன்று வரப்போகின்றது. அதை எப்படி எதிர்கொள்கிறது, என்ன காரணத்துக்காக அது வருது அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசலாம். ரெசிஷன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெசிஷன் வரப்போகுது, ஒரு எக்கனாமிக் கிரைஸ் வரப்போகுது அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியான விஷயங்கள் இதுக்கு முத கனடாவுக்கு நடந்திருக்கா, இல்லாட்டி உலகளாவிய ரீதியில் இவ்வாறான விஷயங்கள் வருகின்ற போது இவ்வாறு அதை கையாண்டார்கள் அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். கனடாவில் இப்போது அரசியல் ஸ்திரத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு பொது தேர்தலுக்கான அழைப்பு விடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பிரதமர் பதவி விலகி புதிய பிரதமர் நாளை தினம் பதவி ஏற்க இருக்கிறார். இந்த நிலையில் இந்த ரெசிஷன், இந்த மந்த நிலை, பொருளாதார மந்த நிலை வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இதில் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடணும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலகளாவிய ரீதியில் இந்த பொருளாதார மந்த நிலை அல்லது ரெசிஷன், எக்கனாமிக் கிரைசிஸ் வந்திருந்தது. அதுக்கான காரணங்கள் பலவும் இருந்தது. அதை நாங்கள் வேறையாக பேசலாம். ஆனால் இந்த பொருளாதார மந்த நிலை ரெண்டாயிரத்தி எட்டு வந்தபோது உலகளாவிய ரீதியில் அந்த ரெசிஷன்லேருந்து வெகு சீக்கிரமாக மீண்ட நாடுகளில் கனடாவும் ஒன்று. அப்போ அது ஒரு திருப்தியான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்குள்ளே அந்த பொருளாதார மந்த நிலையிலேருந்து கனடா மீண்டு வந்திருந்தது. அந்த எக்கனாமிக் அந்த ரெசிஷன்லேருந்து மீண்டு வந்த அந்த நேரத்தில் இந்த பொருளாதாரத்தை கையாண்டவர் அந்த நேரம் கனடாவின் மத்திய வங்கி ஆளுநராக இருந்த மார்க் கார்னி. ஒரு கொஞ்சம் நம்பிக்கை தர்ற விஷயம், அவர் தான் இப்போ பிரதமர் ஆகியிருக்கார். அந்த நேரம் கையாண்ட விஷயங்கள் என்ன, இப்போ இந்த பொருளாதார மந்த நிலைகள் வருகின்ற போது நாங்கள் அதுக்கு எவ்வாறு தயாராக இருக்க வேண்டும் அப்படியான விஷயங்களை பார்க்கலாம். எப்பயுமே வந்து ஒரு கஷ்டம் வரையில அந்த கஷ்டத்தை கையாண்டு அதில் அதில் வந்து நல்ல மேலே வந்தவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கோம். உதாரணமாக இந்த கோவிட் காலத்தில் பல பிஸ்னஸஸ் அடி வாங்கினாலும் கூட பல புதிய வர்த்தகங்கள், புதிய வியாபாரங்கள் மேலே வந்திருந்தது. அது நேரம் மக்கள் மனநிலை ஆரம்பத்தில் மிக ஒரு கஷ்டமான ஒரு நிலையில் ஒரு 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 பெரிய ஒரு அழுத்தத்தை சந்திச்சிருந்தாலும் அது பிறகு எது வந்தாலும் பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்திருந்தாங்க. இப்போவும் கூட நாங்கள் அதை தான் செய்யணும். அமெரிக்காவினுடைய வர்த்தக போர் உலகளாவிய ரீதியில் பல நாடுகளுக்கு மேலே தொடுக்கப்பட்டிருக்கு. பல வரி விதிப்புகள், பல கட்டுப்பாடுகள், பல ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விட்டுட்டு இருக்கார். அதில் மிக முக்கியமாக கனடாவுடனான அந்த நெருக்கம் விரிவடைஞ்சிருக்கு. இந்த இந்த நெருக்கம் விரிவடைஞ்ச விரிசலடைஞ்ச இந்த நெருக்கத்தை அந்த அந்த தன்மையை குறைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட இன்னமும் ஒரு ஹாட் சீட்டில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். பல பொருட்களுக்கு வரி விதிப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வரி விதிப்புகள் காரணமாக ஏற்றுமதிகள் பாதிக்கப்படும். ஏற்றுமதிகள் பாதிக்கப்படுகின்ற போது வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகும், நிறைய பொருளாதாரம் சுருக்கமடையும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவ்வாறான ஒரு நிலை ஏற்படுது. அது அந்த நேரத்தில் கனடா செஞ்ச மிக முக்கியமான விஷயம், கனடாவினுடைய வங்கிகள் மிக கட்டுக்கோப்பான வங்கிகள். அந்த நேரம் வந்து வங்கிகள் வந்து ஃபெயிலியரான வீதம் சரியான குறைவு. இப்போ அமெரிக்காவோடு ஒப்பிடும்போது கனடா வங்கி முறை மிக நேர்த்தியாக கையானது. அதாவது கடன் கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, கடன் வசூலிப்பு, அதன் அந்த வங்கி நடைமுறைகள் மிக நேர்த்தியாக நடந்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் கனடா அரசாங்கம் நாற்பது பில்லியன் மதிப்புள்ள ஊக்குவிப்புகளை பிஸ்னஸஸுக்கு வழங்கியிருந்தது. எக்கனாமிக் ஸ்டிமுலேட்ஸ் பேக்கேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. நாற்பது மில்லியன் பில்லியன் ரூபாய் ரூபாய்களை வழங்கியிருந்தது.
இந்த திட்டங்கள் அநேகமாக வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது, கட்டுமானங்கள், வரி குறைப்பு, இதன் மூலமாக கனடா அந்த நேரம் இந்த எக்கனாமிக் கிரைசிஸை, குளோபல் ரெசிஷனை கவர் பண்ணியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் அந்த நேரம் கனடா மூன்று நாடுகளுடன் மிக முக்கியமான வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தது. ஒன்று அமெரிக்கா, அடுத்தது சீனா, அடுத்தது ஐரோப்பா. இந்த மூன்று நாடுகளுடன் வலுவான ஒரு வர்த்தக உறவை அந்த நேரத்தில் கனடா கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த எக்கனாமிக் அந்த கிரைசிஸ்லேருந்து வெளியில் வர்றதுக்கு. அதுலேயும் குறிப்பாக அமெரிக்கா பெரிய நஷ்டத்தில் இருந்தாலும் கூட கனடாவுடைய பெட்ரோலியம், மினரல்ஸ், அக்ரிகல்ச்சர்ஸ் இந்த விஷயங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அது கனடாவை அந்த நேரத்தில் கை கொடுத்து காப்பாற்றி இருந்தது சொல்லலாம். அதே நேரம் பண கொள்கை, குறிப்பாக இந்த வட்டி வீதங்களை கையாண்ட விதங்கள், மானிட்டரி பாலிசிஸ் வந்து கனடா மத்திய வங்கி மிக நேர்த்தியாக அந்த நேரத்தில் கையாண்டிருந்தது. கனடா வந்து மிக குறுகிய காலத்தில் அந்த எக்கனாமிக் ப்ராப்ளத்திலேருந்து வெளியில் வர்றதுக்கான காரணமாக இருந்தது. வேகமான பொருளாதார மீட்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்குள் அந்த பொருளாதார மீட்பு வந்திருந்தது. இப்போ இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னராக விதித்திருக்கின்ற இந்த வட் வரி வீதங்கள் அல்லது ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் போன்ற விஷயங்கள் கனடாவுக்கு, குறிப்பாக கனடாவுக்கு மாத்திரமல்ல, அமெரிக்க ஜனாதிபதியுடைய நடவடிக்கை உலகளாவிய ரீதியில் ஒரு தாக்கத்தை கொண்டு வரப்போகின்றது. அந்த தாக்கத்திலிருந்து கனடா போன்ற நாடுகள் அல்லது அமெரிக்காவோடு மிக நெருக்கமான வர்த்தகத்தை மேற்கொள்கின்ற நாடுகள் தங்களை சுதாகரித்து கொண்டு அதற்கு மாற்று வழிகளை தேடணும். இப்போ மக்கள் மிக ஒரு தேசிய பற்றோடு கனடாவில், குறிப்பாக கனடியர்கள், அது மாத்திரமல்ல நம்மவர்களும் கூட கனடாவின் மேல் ஒரு பற்றோடு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய க சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கிற நிலைமை காணக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் அமெரிக்காவிலிருந்து பொருட்களும் வர்றது மிக குறைவாக இருக்கின்றது. ஒரு ஒற்றுமையாக இந்த விஷயத்தை கையாளக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நாங்கள் பார்க்கலாம். இது பொதுவாக நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம். அதே நேரம் இந்த எக்கனாமிக் ரெசிஷனில் வந்து இன்னும் ஒரு விஷயம், வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. சைபர் தசம் ரெண்டு ஐந்து வீதத்தால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது பல நல்ல நிலைமைகளை உருவாக்கும். புதிய தொழில்கள், கடன் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள், வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வீடு வாங்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு அந்த வட்டி வீதம் குறைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய ஒரு சாதகமான நிலைமையாக இருக்கும். ஆகவே மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தை கையாள வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தான் கனடா இப்போது இருக்கின்றது. அது தவிர ராஜதந்திர ரீதியாக மேற்கொள்ளப்பட வேண்டிய பல நடவடிக்கைகளின் ஆரம்ப புள்ளிகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஐரோப்பாவுடனான வர்த்தக உடன்படிக்கைகள், ஐரோப்பாவுடனான ஏற்றுமதி விடயங்கள் பேசப்பட்டிருக்கு. அது மாதிரி சீனாவுடனான வர்த்தகத்தை நெருக்கத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கைகள் கனடாவுடைய ஏற்றுமதியை ஓரளவு தக்க வைக்கக்கூடியதாகும். அதே நேரம் இந்த வட்டி வீத குறைப்பானது தற்காலிகமாக சந்தையில் வந்து ஒரு பணப்புழக்கத்தை கொண்டு வரும். இது நீண்ட காலத்துக்கு எடுத்தோம்னா கனடாவுடைய டாலர்ஸினுடைய பெறுமதி வீழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் ஏற்றுமதிக்கு அதிக பணம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்பம் உருவாகலாம். அதனால் நீண்ட காலத்துக்கு இந்த நிலையை உருவாக்கி கொள்ள முடியாது. ஆனால் தற்காலிகமாக ஒரு பண பரிமாற்றத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் பொதுவாக நாங்கள் இந்த பொருளாதார ரீதியாக பேசக்கூடிய விஷயங்கள். தனிப்பட்ட ரீதியாக இந்த வணக்கம் கனடா செக்மெண்ட்டை தமிழ் ஒன் டிவினோட பார்க்குறவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த மாதிரியான உலகளாவிய ரீதியான மாற்றங்கள், அப்படி இல்லாட்டி எங்கட கண்ட்ரோலில் இல்லாத பொருளாதார மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அமெரிக்காவும் கனடாவும் வர்த்தக உடன்படிக்கையில் பிரச்சனை வர்றது, டொனால்ட் ட்ரம்ப் இப்படி நாளுக்கு நாள் நேற்று ஒன்று சொல்கிறது, இன்றைக்கு ஒன்று சொல்கிறது, நாளைக்கு ஒன்று சொல்கிறதுனால வர்ற பிரச்சனை, இதெல்லாம் பொதுவாக எங்கட கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள். ஆனால் எங்கட கட்டுப்பாடில் இருக்க சில விஷயங்கள் இருக்குது தானே. ஒரு பொருளாதார நெருக்கடி வரப்போகின்றது அப்படின்ற எச்சரிக்கையை ஊடகங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆர்டிகல்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. செய்திகளை பார்க்கல உங்களுக்கு அது தெரியக்கூடியதாக இருக்கும். உலகளாவிய ரீதியில் இந்த அமெரிக்க ஜனாதிபதியுடைய மாற்றம், அதுபோல் உக்ரைன் ரஷ்ய போர், அங்கே இஸ்ரேல் காசா பகுதியில் நடக்கிற யுத்த நிகழ்வுகள், இது சம்பந்தமான விஷயங்கள், உலகளாவிய ரீதியில் இந்த மாற்றங்கள் அடுத்த ஒரு இரு வருடங்களுக்கு இல்லாட்டி அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு பொருளாதாரத்தை ஒரு ஒரு இக்கட்டான நிலையில தான் நாங்கள் நகர்த்தி செல்ல வேண்டியிருக்கும். ஆகவே தனிப்பட்ட முறையில் நாங்கள் அதுக்கு தயாராக வேண்டியது மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கும். உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய செலவினங்களை, உங்களுடைய வருமானங்களை சரியான விதத்தில் திட்டமிட்டு நீங்கள் இந்த காலப்பகுதியில் நகர்த்தி செல்ல வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். அப்பப்போ நாங்கள் இந்த பொருளாதார மாற்றங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அரசாங்கம் எடுக்கின்ற தீர்மானங்களை இந்த வணக்கம் கனடா இந்த செக்மெண்ட் கூட சொல்லுவோம். அது மாத்திரமல்ல, நாளைய தினம் கனடாவுடைய இருபத்தி நான்காவது பிரதமராக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரைக்கும் நினைக்கிறேன். அந்த காலப்பகுதியில் கனடாவினுடைய மத்திய வங்கி ஆளுநராக இருந்த மார்க் கார்னி பிரதமராக பதவியேற்கின்றார். ஒரு குறுகிய அமைச்சரவை அமைக்கப்பட போகின்றது. அநேகமாக மார்ச் மாதம் மூன்றாம் வாரம் அளவில் பார்லமெண்டம் கலைக்கப்பட்டு புதிய பார்லமெண்டம் வர இருக்கிறது. அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இந்த பொருளாதார நிலையை அவர்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அதே போல் மார்க் கார்னி வந்து இங்கிலாந்தில் பிரித்தானியுடைய மத்திய வங்கி ஆளுநராகவும் செயல்பட்டவர். ஆகவே அவர் ரெண்டு நாடுகளில் பிரஜா உரிமை வச்சிருக்க ஒருத்தர் பிரித்தானியாவிலே மத்திய வங்கி ஆளுநராக செயற்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த பொருளாதார விஷயங்கள் நிச்சயமாக ஒரு சிறந்த முறையில் கையாளுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம், எல்லாம் நம்பிக்கை தானே வாழ்க்கை, பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடாவுடைய அடுத்த நகர்வுகள் எவ்வாறானதாக இருக்கப்படுது, இந்த புதிய அமைச்சரவை நாளை பதவியேற்கப் போகின்றது, அவர்களுடைய அந்த அமைச்சரவை பதவியேற்பின் பின்னர் அரசாங்கம் என்ன மாதிரியான நகர்வுகளை செய்ய போகின்றது போன்ற விஷயங்களை இந்த வணக்கம் கனடா செக்மெண்ட்டினூடாக தமிழ்வன் மூலமாக உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு செக்மெண்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.